இந்த மாதிரி ஒரு வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு நீங்களும் திமுகவும் ஒண்ணு. இன்னைக்கு விவசாயம் மட்டும் இல்ல, நெசவாளர்களும் நிறைய பேர் தற்கொலை செஞ்சு கொண்டுட்டு இருக்காங்கன்னா, பாப்பா பவளவிழ பாப்பா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல சொன்னாரு. பாசாங்கு காட்டாத பாப்பா அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லும் போது டைரக்டா வந்து உதயநிதி அவர்களை சார்ஜ் பண்றாருன்னு நல்லா தெரியுது. கண் கூட பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரோடு போடுறது கூட கவுன்சிலர்ல இருந்து அந்த பகுதி செயலாளர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து எல்லாத்துக்கும் கட்டிங் போய் மிச்சத்துல தான் ரோடே போடுறானுங்க. திமுகவினருக்கு கொள்ளை அடிப்பது கொள்கை என்ற வார்த்தையை வந்து மனதார ஏற்கிறேன். உங்களை நீங்களே வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிக்கிறதோ இல்ல வேற யாரோட இது பண்ணிக்கிறதோ வேணாம் சார். விஜய் அஸ் எ பர்சனா வந்து எவ்ரி ஒன் வந்து லைக்ஸ் it, no doubt. நீங்க ஆல்ரெடி ஒரு மக்கள் மனசுல ஓரளவுக்கு ரீச் ஆயிட்டீங்க. So better travel in that way. நேற்று அவ்வளோ தூரம் அவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் பண்ணீங்க, அண்ணாதுரை பத்தி பேசுங்க, எம்ஜிஆர் பத்தி பேசுனீங்க. அந்த இடத்துல அண்ணாதுரை போட்டோவோ இல்ல ஒரு சின்ன சிலையோ எங்கேயுமே இல்லையா சார். மக்களின் குரலை பிரதிபலிக்கும் YOURVOICE channel நேயர்களுக்கு வணக்கம். நேற்று திரு விஜய் அவர்கள் வந்து காஞ்சிபுரத்துல அந்த காலேஜ்ல வந்து ரொம்ப சென்சேஷனலா ரொம்ப சூப்பரா உண்மையிலே விஜய் ரசிகரா இருக்க ஒவ்வொரு நபர்களும் வந்து அந்த காணொலியை பார்த்தாலே கண்டிப்பா விசில் அடிச்சு சந்தோஷப்படுவாங்க. அவ்வளவு சூப்பரா சிறப்பா பேசினாரு. உண்மையிலேயே அது வந்து அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளபடியே வந்து கிடையாது என்பதை ஆணித்தரமாக சொல்வீர்களா என்று ஒரு நபர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொரு காணொலி மூலமா உடனே மாற்றம் ஏற்பட்டுருமா அப்படின்னு கிடையாது, சத்தியமா கிடையாது. மாற்றம் அவ்வளவு சீக்கிரம் வந்துடவே வந்துடாது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட் ரொம்ப சும்மா ஸ்மார்ட்டா எலிகண்டா பேசினாரு விஜய் அவர்கள். அதுல ஒரு பதினாறு பாயிண்ட்ல வந்து நம்ம வந்து அவருடைய கருத்தை வந்து முரண்படுறேன்னு சொல்ல வரல, ஆதரிக்கவும் செய்யறோம். சேம் டைம் அதுல சில மாற்றங்கள் வந்து அவர் தெளிவா சொல்லியிருக்கணும். அதை இன்சிஸ்ட் பண்ணி சில வார்த்தைகள் கோர்வையா சேர்த்திருக்கணும் என்பது நம்மளோட பார்வையா இருக்கு. ஆஹ் உள்ளபடியே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, விஜயை பத்தி எப்ப பார்த்தாலும் இவர் நெகட்டிவா பேசுறாரு, கிடையாது, அதால இவர் டிஎம்கே ஆளா இருப்பாரு, சங்கியா இருப்பாரு அப்படின்றாங்க. நீங்க எது வேணா சொல்லிக்கோங்க, அது நம்மளுடைய நோக்கமோ உங்களுக்கு வந்து நான் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி சொல்லணுன்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் தவறான விஷயத்தையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது நம்மளுடைய கடமை. விஜய் பேசிய இந்த நல்ல ஒரு ஏழு பாயிண்ட்ல வந்து ரொம்ப நான் உண்மையிலேயே உள்ளபடியே ஆதரிக்கிறேன். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து விஜய் சொன்னாரு, திமுக பொய் சொல்லி பொய் சொல்லி நம்ப வச்சு நம்மளை ஏமாத்துனாங்க இல்லையா அப்படின்னு சொன்னாரு. இந்த பாயிண்ட்டை மனமாற விஜய் அவர்கள் சொன்ன இந்த பாயிண்ட்டை மனமாற வாழ்த்துகிறேன். ஏனென்றால் இன்று நேற்று அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணாதுரை ஆட்சி காலத்தில் மட்டும்தான் சிறப்பாக இருந்தது திமுக ஆட்சி. அது அடுத்தபடியா வந்து சிறப்பா இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது.
நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்காங்க, நிறைய முரண்பாடான விஷயங்களும் செஞ்சிருக்காங்க. அதுல எல்லளவு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆஹ் நீங்க சொல்லக்கூடிய அந்த தோரணையானது திமுக எப்பவுமே எதுவுமே நல்லதே செய்யல அப்படின்னு சொன்னா ஒத்துக்க முடியாது. ஏனென்றால் இன்னைக்கு இவ்வளோ மேம்பாலங்கள் தமிழகம் முழுக்க இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் திமுக என்பதை நம் நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். அட் the same time திமுக வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சாங்களா சொல்லிட்டு கேள்வி எழுப்புறீங்க. ரைட்டு, தேவையான விஷயங்களும் நிறைய செய்திருக்கிறார்கள், தேவையில்லாத விஷயங்களும் நிறைய செய்திருக்கிறார்கள் என்பதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அடுத்தபடியா வந்து மக்களிடம் செல் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தையை சொல்றீங்க. ஆஹ் சார், எனக்கு விவரம் தெரிஞ்சு கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஏழு வருடம் எட்டு வருடம் அவங்க போராடின விஷயங்கள் எல்லாம் நாங்கள் கண்கூட பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியா திமுகவோட ஒவ்வொரு நகர்வுகளை நம்ம உள்ளபடியே ஒரு பத்திரிகையாளர் முறையில் ரொம்ப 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 டீப்பா பார்த்து இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு ஆண்டுகளா திமுக மேல நானும் தரம் தாழ்ந்த விமர்சனங்களும் வைத்துக் கொண்டு வருகிறேன் இன்று வரை. அது திமுகவினருக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இந்த விமர்சனம் டைரக்டா அவங்க மேல எனக்கு தனிப்பட்ட முறையில அப்படிலாம் கிடையாதுங்க. தவறு என்றால் தவறுதான், அது அரசனாக இருந்தாலும் சரி ஆண்டியாக இருந்தாலும் சரி, அந்த பாயிண்ட்ல நான் நிக்கிறேன். சரிங்களா? அது விஜயோட ரசிகர்கள் குழு, தொண்டர்கள் குழு புரிந்து கொள்ள வேண்டும். இதுல மக்களிடம் செல் சொல்றீங்க, சென்றார்களா அப்படின்லாம் கேள்வி கேட்டீங்க சார். திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இரண்டு கட்சியினரும் இன்று மக்களிடம் சென்றதனால்தான் அவர்களுக்கு வாக்கு வருகிறது என்பதை நீங்கள் உள்ளபடியே ஒற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இதுல வந்து நான் வேறுபடுறேன் அப்படின்றத பாயிண்டை விட இன்னைக்கு பூத் லெவல்ல ஒரு தெருவுல எத்தனை பேர் டிஎம்கே ஓட்டு போடுவான், எத்தனை பேர் ஏடிஎம்கே ஓட்டு போடுவான்னு சொல்லி தெளிவா சொல்லக்கூடியவன் திமுக காரனும் அதிமுக காரனும். இப்போ பூத் லெவல்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க விஜய் சார். அது முறைப்படி போயிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உள்ளபடியே கிடையாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் வந்து கருத்து தெரிவித்தாலோ இல்லை காணொலி வெளியிட்டாலோ நல்லா இருக்கும். எஸ்ஐஆர் பத்தி இரண்டு விஷயங்கள் பொது மேடையில பேசுனீங்க. ஆனால் இன்று நிலைமை என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். எஸ்ஐஆர் எங்க ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஜென்சி கிட்ஸுக்கு வந்து போதுமான அளவு சப்போர்ட் எஸ்ஐஆர் இடத்துல எஸ்ஐஆர் அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ற ஏரியா ஆகட்டும், திருப்பி ஃபார்ம் சப்மிட் பண்ற ஏரியா ஆகட்டும், அந்த இடத்துல போதுமான அளவு விஜயோட ஜென்சி கிட்ஸ்க்கே சப்போர்ட் கிடைக்கல. நீங்க ஆன்லைன் மூலியமா ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றீங்க. எத்தனை பேருக்கு சார் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் தெரியும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க சார். அதுக்கு உங்க மாவட்டம் மாவட்டம் வாரியாகவோ இல்லை உங்களை இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதுக்கான விஷயங்கள் முன்னெடுத்தாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹானஸ்டா சொல்லணும்னா எந்த வகையான முன்னெடுப்புகள் நடக்கவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் விஜய் சார், உங்களோட பார்வைக்கு இந்த விஷயம் நான் கொண்டு வந்தே ஆகணும். ஏனென்றால் நேற்று நடந்த அந்த காஞ்சிபுரம் விஷயத்துக்கு ஒரு நான்குல இருந்து ஐந்து நபர்கள் அந்த மாவட்ட உங்களுடைய தவெக கட்சியோட மாவட்ட பிரதிநிதிகளிடம் அந்த கியூஆர் கோடு வாங்குறதுக்காக இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை பணம் கொடுத்துதான் கியூஆர் கோட் பெற்று வந்துள்ளார்கள் என்ற ஒரு தகவல் நம்மிடம் வந்துள்ளது. சரிங்களா? சோ நீங்க வந்து ஊழலை ஒழிக்க போறோம், இது பண்ண போறோம் சார். சத்தியமா சிஸ்டம் ரொம்ப கரப்டா இருக்கு சார் தமிழ்நாட்டுல. எவனா ஒருத்தன் வருவானா நல்லா செய்ய மாட்டானா, ஒவ்வொரு தமிழனும் எதிர்பார்த்துட்டு இருக்கான். அந்த மாதிரிதான் உங்களையும் எதிர்பார்க்கறாங்க. ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாரு சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவர் உள்ளபடியே வேற ரீசனுக்காக போயிட்டார். அவரை விட்டுருங்க. நீங்க இவ்வளவு விஷயங்கள் நேற்று சொன்னீங்க, ரொம்ப உள்ளபடியே நான் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார். நான் என்னடா இவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு இவரு, கலெக்டிவா இந்த விஷயத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாரு? ஏன்னா செலக்டிவான மெம்பர்ஸ் தான் கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இம்ப்ளிமெண்டேஷன் ஃபேக்டர் வரும்போது it will big challenge for you Vijay sir. ஆரம்பிக்கும் போது சொன்ன இன்னொரு விஷயம் வந்து காஞ்சிபுரத்துக்கும் எங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாரு. அந்த பரந்தூர் விமான நிலையம் தான் முதல்ல வந்து நம்ம மக்களுக்காக போய் நின்று கேள்வி எழுப்பணும் அப்படின்னு சொன்னாரு சார். அதுக்கு அடுத்தபடியா நீங்க சொன்னீங்க, பரந்தூர்ல இருக்க முடியும் போது கூட சொன்னீங்க, பரந்தூர்ல இருக்க விவசாயிகளுக்காக நாம் என்றும் துணை இருப்போம்ன்ற வார்த்தையும் பதிவு பண்ணீங்க. ஹேட்ஸ் ஆஃப் சார், நல்ல விஷயம். ஆனால் இன்று நிலைமை என்ன என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் விஜய் சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது சதவீதம் வந்து அந்த லேண்ட் அக்யூசியேஷன் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இது உங்களுக்கு ஒரு புரிதல், இது நீங்க டைரக்டா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிளேம் பண்றீங்கன்ற விஷயங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. உங்களுக்கு எழுதி கொடுக்குறோம், என்னதான் எழுதி கொடுக்குறான்னு சத்தியமா தெரியல சார். டிட்கோன்னு ஒன்று இருக்கு sir, Tamil Nadu industrial development corporation நினைக்கிறேன். ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் தான் முதல் முதல்ல இந்த இடத்துல வந்து விமான நிலையம் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்யறாங்க. அந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் மத்திய சர்க்கார் வந்து இதுல வந்து இறங்கி விமான நிலையம் வைக்கலாம்னு முடிவு பண்ணி அதுக்கான லேண்ட் அக்யூசியேஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அது ரிலேட்டடா அதிமுக ஆட்சி காலத்துல வேலை நடந்தது. அப்போ எதிர்த்தவர்கள் தான் இந்த திமுக காரங்க. இப்போ அதை வந்து தாங்களும் சேர்ந்து வேலைகள் செஞ்சாங்க. உள்ளபடியே இது இருபத்தைந்து ஆண்டுகள் முன்னாடி இருக்கிற ரெக்கார்ட்ஸ்லாம் செக் பண்ணி பாருங்க. கடந்த பதினெட்டு ஆண்டுகளா திமுக நபர்கள் அந்த பரந்தூர் விமான நிலையம் சுற்று வட்டார பகுதிகளில் எத்தனை பேர் இடம் வாங்கியிருக்காங்க போய் பாருங்க. பெரிய டீம் வச்சிருக்கீங்க இல்லையா, ஆர்டிஐ போட்டு பாருங்க, எத்தனை பேர் அங்க இடம் வாங்கி எவ்வளவு லெவல்ல இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வந்து அந்த பரந்தூர் விமான நிலையம் அங்க வேணுமா வேணாமா? ஏன்னா நாங்க ஏற்கனவே ஒரு விஷயத்துல நான் பதிவும் பண்ணியிருக்கேன், பரந்தூருக்கு பதிலாக, ஏன்னா விவசாயிகளோட அந்த விஷயங்கள்லாம் போய் பார்த்து அவங்களோட தனிப்பட்ட முறையில பேசி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது திருப்போரூர் ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல ஏக்கர் கணக்குல இடம் காலியா இருக்கு, நியர்பை ஸ்ரீசோர் வேற, அந்த இடத்துல ஏர்போர்ட் போட்டா உண்மையில சூப்பரா இருக்கும். ஸோ அது கூட நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெஃபரன்ஸ் மூலியமா நம்ம ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருந்தோம், ரெக்கார்டும் இருக்கு. அப்படி இருக்கும் தருவாயில் நீங்க ஒரு மாற்று ஏற்பாடு அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் முன்னோக்கி இந்த விவசாய பூமியை ஏற்கனவே குளம் ஏரி எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் காலி பண்ணி விட்டுருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த சூழல்ல அது மாற்று ஏற்பாடு இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பரிந்துரை வைக்கலான்றது அடியன் தாழ்மையான கோரிக்கை. விஜய் சொன்ன பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் நான் கண்டிப்பா ஹைலைட் பண்ணி ஆகணும். அதாவது திமுக அவர்கள் வந்து தாவேக்காக்கு கொள்கையே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக இவர் வந்து சொன்னக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்டைலிஷாவும் சினிமா டைலாக்காவும் வருது விஜய் சார். கொள்ளை அடிக்கிறதே கொள்கையா வச்சிருக்கிறது திமுக கட்சின்னு சொன்னாரு. உள்ளபடியே நூற்றில் நூறு சதவீதம் சரியான வார்த்தை.
திமுகவினருக்கு கொள்ளை அடிப்பது கொள்கை என்ற வார்த்தையை வந்து மனதார ஏற்கிறேன். அதுல எனக்கு மாற்றுக்கிறது. இப்போ திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தை பார்க்கும்போது ஒரு பத்து ரூபாய் அப்படின்னு ஒரு பட்ஜெட் அலாட் பண்றாங்கன்னா அதுல ஏழு ரூபாய் எடுத்துட்டு மூன்று ரூபாய்க்கு தான் செய்வாங்க. யாரு? திமுக. இதே வந்து அதிமுக எடுத்தீங்கன்னா பத்து ரூபான்ற பட்ஜெட்ல அஞ்சு ரூபாய் எடுத்து அஞ்சு ரூபாய்க்கு செய்யறவங்க தான் அதிமுக. இதனோட பிளண்டா எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, எஸ், கண் கூட பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரோடு போடுறது கூட கவுன்சிலர்ல இருந்து அந்த பகுதி செயலாளர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து எல்லாத்துக்கும் கட்டிங் போய் மிச்சத்துல தான் ரோடே போடுறானுங்க. அப்புறம் எந்த லட்சத்துல ரோடு இருக்கும்? இதை வந்து எவனா கேட்பானான்னு பார்த்துட்டு இருக்கோம் விஜய் சார். ஆனா நீங்க சொல்லும்போது மேலோட்டமா சொல்லிட்டு போறீங்களே, டெப்த் ஆஃப் நாலேஜ் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் சார். பாப்பா பவளவிழ பாப்பா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல சொன்னாரு. பாசாங்கு காட்டாதே பாப்பா அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லும் போது டைரக்டா வந்து உதயநிதி அவர்களை சார்ஜ் பண்றாருன்னு நல்லா தெரியுது. At the same time Udhayanidhi அவர்கள் வந்து அவர் அமைச்சராக போறாருன்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினராக செலக்ட் ஆன ஒரு பத்து நாள்லயே என்னோட சமூக ஊடகங்களிலும் சரி பத்திரிகையிலும் சரி தெளிவாக பதிவு செய்திருந்தேன். இன்னும் சில மாதங்களில் அமைச்சராக போகிறார் உதயநிதினு சொல்லிட்டு முதல் ஆளா நான் தான் பதிவு போட்டேன். ஸோ அப்படி போடும்போது இன்னொரு வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், முதல்வர் மகன் என்ற ஒரே தகுதியில் அமைச்சராக போகிறார்னு சொல்லிட்டு பிளண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட நான் பதிவு பண்ணேன். அன்னைக்கு நிறைய சமூக ஊடகங்களும் சரி டிவி நிகழ்ச்சிகளும் சரி விவாத நிகழ்ச்சிக்கு டைட்டிலாக தான் நம்மளோட சப்ஜெக்டே இருந்தது. அவ்வளோ போல்டா போட்டேன் சார். என்ன நடந்ததுன்றதுக்கு அப்புறம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும் சார். நீங்க பிளண்டா உதயநிதி மேல சார்ஜ் வைக்கிறேன்னும் போது உண்மையிலேயே அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் உதயநிதி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதை வந்து நான் உண்மையிலே உதயநிதி எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட் பண்ணணும், at the same time Udhayanidhi செய்த நல்ல விஷயங்களை நான் ஆதரிச்சு போட்டிருக்கேன். அதுல மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கான எவ்வளோ கண்டனம் தெரிவிச்சாங்க, என்னை மிரட்டினாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. நியாயத்தை நியாயமா போட்டாங்க அப்பவே. அடுத்தபடியா நாலாவது முக்கியமான விஷயம், பாலாற்று நதியை பத்தி பேசுனீங்க சார். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல் வந்து கொள்ளையடிக்கப்பட்டது. நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி வந்து திருடப்பட்டது. இந்த மணல் மூலயமா வந்து சம்பாரிச்சிட்டாங்க, ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க சார். பாலாற்று மட்டும் இல்லை சார், தமிழகம் முழுக்க இருக்க அனைத்து ஏரிகளிலும் சரி, நதிகளிலும் சரி, ஆறுகளிலும் சரி இந்த மணல் கொள்ளை என்பது திமுக ஆட்சியில் மட்டுமல்ல அதிமுக ஆட்சியிலும் இருந்தது. இன்று திமுக ஆட்சி பத்தாண்டு காலமாக காய்ந்து போய் இருந்ததனால் ஆட்சிக்கு வந்த உடனே விஸ்வரூபம் எடுத்து மணல்களை ஆட்கள் மூலம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார் என்பது நிசத்தமான உண்மை. அது மட்டும் இல்லாம சார், திருநெல்வேலி பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டு ஒரே ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் காலையில ஒரு ஆறே முக்கால்ல இருந்து ஒரு எட்டே முக்கால் வரைக்கும் நின்று பாருங்க சார். எத்தனை டிம்பர் லாரியில அந்த மலையை வந்து ஃபுல்லா அறுத்து எடுத்து அது நம்ம நம்ம இயற்கை வளம் சார் அது. அந்த இயற்கை வளத்தை அந்த மாதிரி அறுத்து எடுத்து போய் வெளி மாநிலங்களுக்கும் வெளியூர்களுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து யாராச்சும் ஒருத்தன் கேட்பானான்னு பார்த்தா நாளுக்கு நாள் குவாரிகள் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கே தவிர இதை வந்து நிறுத்துறதுக்கோ இல்லை குறைக்கிறதுக்கோ எவனுக்குமே இங்க வக்கு கிடையாது சார். பாலாறு இதை பத்தி பேசும்போது நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ஊழல் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, கம்மி தான் அப்படின்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லை சார், இதுல நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அந்த பத்து ரூபாய் விஷயத்தை பத்தி பேசி நீங்க சென்சேஷனலா அந்த ஆன விஷயம் நமக்கு தெரியும். இந்த இடத்துலயும் திரு விஎஸ்பி திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தேர்தல் நேரத்துல ஒரு வார்த்தை, ஒரு ஓப்பன் டு ஃபோரம் மேடையில சொல்றாரு, தேர்தல் ரிசல்ட் வந்த பத்து மணிக்கு நீங்க லாரி எடுங்க, பத்தரை மணிக்கு போய் மணல் அணலாம், யார் உங்களை கேட்கிறா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு சார். உள்ளபடியே இது எவ்வளோ எவ்வளோ தவறான ஒரு கீழ்த்தனமான வார்த்தை என்பது உலகறியும். தமிழகத்துல இருக்க ஒவ்வொரு படித்த கலெக்டருக்கும் இந்த விஷயம் வந்து நல்லபடியா இது நியாயமான வார்த்தையான்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்க சீஃப் செக்ரட்டரியோ இல்ல chief justice of state high court அவங்களோ உள்ளபடியே இதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இந்த விஷயத்துக்கு அவர் மேல பொதுநல வழக்கு போட்டிருக்கணும். எவனுமே அதுக்கான வேலையை செய்யலை. எவன் சொல்றது நான் பொதுமக்களை சொல்றேன், எந்த ஒரு சீஃப் ஜஸ்டிஸையோ இல்ல சீஃப் செக்ரட்டரியோ சொல்ல. ஏன்னா ஒரு பயம், திமுக மேல ஏத்து கேள்வி கேட்கறது ஒரு பயம். நீங்க கூட இவ்வளவு தூரம் பாலாற்றை பத்தி பேசுனீங்களா சார், தமிழகம் முழுக்க இருக்க அத்தனை நதிகளும் அத்தனை ஆறுகளும் சீரழிஞ்சு கொண்டு இருக்கிறது. நெசவை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா பேசுனீங்க, மனதார நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன் திரு விஜய் அவர்களே. உள்ளபடியே இதுக்கான அடுத்த கட்டம் வந்து பார்க்கும்போது நெசவாளர்களுக்கு இப்போ இருக்க என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு சொசைட்டி இருக்கு சார், ஒவ்வொரு பகுதிக்கான சொசைட்டி இருக்கு. அந்த சொசைட்டி தான் வந்து அந்த சீலையோட சேலையோட விலையை நிர்ணயிக்கிறான் சார். அப்படி நிர்ணயிக்கும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கே ஃபேவரான ஆட்களுக்கு மட்டும்தான் பட்டு நூலை கொடுத்து நெசவு கூலி கொடுத்து இது பண்ணி வாங்கிக்கிறான். இதனால பெரும்பாலான நெசவு தொழிலாளர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் எல்லாம் ஹேண்ட்லூம் கைத்தறி சொல்றாங்க, இப்போ பவர் லூம் வந்துச்சுங்க. பவர் லூம் வந்ததுக்கு அப்புறம் இதே குவாலிட்டி அங்க கிடைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தியமாக ஒரு ஹேண்ட்லூம்ல கைத்தறி மூலமா கைய கிடைக்கக்கூடிய பொருளின் அற்புதத்தன்மை, அந்த தரத்தன்மையானது ஹேண்ட்லூம் மூலமா கிடைக்கக்கூடியது கண்டிப்பா கிடைக்காது. ஆனாலும் இன்று சில அரசியல்வாதிகள் தங்களோட சுயநலத்திற்காக அந்த சொசைட்டி விஷயங்களையும் மூக்க நுழைத்து அதுல கூட தங்கள தங்களோட ஃபேவரட்டிசம் பார்த்துட்டு கொல்ல கொல்ல அந்த மாதிரி கொள்ள அடிக்கிறாங்க சார். இன்னைக்கு விவசாயம் மட்டும் இல்ல, நெசவாளர்களும் நிறைய பேர் தற்கொலை செஞ்சு கொண்டுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் அந்த பொருளின் தரத்தை குறைத்து விலையை நிர்ணயித்து கேவலமான சில விஷயங்களை செய்து வந்து செய்து கொண்டிருக்கிறார் சில அரசியல்வாதிகள். நான் அது இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன் சொல்ல விரும்பலங்க, எல்லாருமே இது தப்பு செய்யறாங்க.